ராகுல் காந்தி அந்த கையை கொடுத்துட்டு அந்த ஈரம் கூட காயலை, அதற்குள்ள வந்து எமர்ஜென்சியை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டார் ஐயா ஓம் பிர்லா. இப்போ எமர்ஜென்சியை பற்றி பேச வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க சர்வாதிகாரம் பண்ணாங்க, அப்போ இன்றைக்கும் சர்வாதிகாரம் நடக்குதா? இன்னைக்கு மோடி அவர்களும் சர்வாதிகாரியா? எமர்ஜென்சியில் அன்னைக்கு பாதிக்கப்படுறவங்களும் செத்து போயிட்டு வாங்க, இன்னைக்கு யாரும் இல்லை. அப்போ அதே திருப்பி திருப்பி பேசுகிறாங்கன்னா இவங்க கிட்ட வேற எதுவும் இல்லை. மக்கள் கிட்ட புதுசாக கொடுக்கறதுக்கு ஒரு திட்டமோ இல்லை ஒரு அறிவுரையோ இல்லை ஒரு ஆய்வோ கருத்துக்களோ இல்லை. அதனால அவங்க திருப்பி எமர்ஜென்சிக்கு போயிட்டாங்க. அடுத்த எலெக்ஷன்லாம் வந்துட்டு 5 வருஷம் இதே அரசியல் தான் இவங்க பண்ண போறாங்க. திருப்பி ஓம் பிர்லாவும் ஐயா மோடி அவர்கள்லாம் பிஜேபியோட அந்த வாக்கு விகிதாச்சாரம் இருக்கு பாருங்க, சறுக்கல் இன்னும் வேகமாக இருக்கும் வர வர தேர்தல்.
வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய பத்திரிகையாளர் மற்றும் வழக்கறிஞர் ஐயா திருமிகு CS Koteeswaran அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வளவன்.
துணை சபாநாயகர் அப்படிங்கிறது யூஸ்வலாக அதுவும் எலெக்ஷன் நோக்கி போக வாய்ப்பு இருக்குங்களா? இல்லை அது சபாநாயகரோட அவருடைய ப்ரராகேட்டிவ் அப்படிங்கிற மாதிரி வருமா, இல்லை அது எலெக்ஷனுக்கு போகுமாங்க சார்?
பாரதிய ஜனதா கட்சிக்கு எது சாதகமாக அமையுமோ அதை நோக்கி போகும். யாரோட ப்ரராகேட்டிவ் என்ன முன்னால் அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. அதாவது எதிர்கட்சி தலைவர் அந்தஸ்து என்பது விருப்பப்பட்டால் ஒருத்தருக்கு கொடுக்கலாம். அவருக்கு வந்து அந்த பர்சன்டேஜில் கம்மி இருக்குன்ற காரணத்தெல்லாம் அதை வந்து ராகுல் காந்திக்கே கொடுக்காம அவர் ஒரு சாதாரண பாராளுமன்ற உறுப்பினர் தான் வச்சுருந்தாங்க. அந்த அளவுக்கு பண்ணும்போது இதை வந்து அந்த அந்த ப்ரராகேட்டிவ்க்கு எது பிஜேபிக்கு சூட்டபுளாக இருக்குமோ அந்த மாதிரி தான் கொண்டு போவாங்க. முடிஞ்ச அளவுக்கு அதை கூட எதிர்கட்சிக்கெல்லாம் தரமாட்டாங்க. இவங்க வந்து கோரிக்கையே வந்து யாருக்கிட்ட வைக்கிறோன்னு இருக்குங்க. எதனா முன்ன பின்ன நல்லது செஞ்சு உங்களுக்கு அவங்களுக்கு பழக்கம் இருந்தால் அவங்க பண்ணுவாங்க. அவங்க பண்ணது எல்லாமே பாதி விஷயம் வந்து உங்களுக்கு எதிராகவும் உங்கள் கட்சியை உடைக்கிறதும் உங்கள் கட்சியை பிளவுபடுத்துறவங்க கிட்ட போயிட்டு இந்த பதவி எங்களுக்கு கொடுத்துருங்க, ஜனநாயகம் எப்படி நடந்துங்கன்னா எப்படி நடந்துக்குவாங்க? அது இந்த மாதிரி கோரிக்கைகள் இந்த மாதிரி விஷயங்கள் வர்றதே என்ன கேட்டால் காங்கிரஸ் கட்சியிலேருந்து கேட்கறதே தப்பு.
மோடிக்கு ரெண்டு வாய்ப்பு இருந்தது சார். முதல்ல வந்து அவர் பிஜேபியினுடைய தலைவராக போய் கோரியிருந்தால் வாக்கெடுப்பு எடுங்க, மெஜாரிட்டியை ப்ரூவ் பண்ணுங்கன்னு சொல்லியிருப்பாங்க. அங்கே கவுண்ட்டை காட்டியிருந்திருக்கலாம். ஸ்பீக்கருக்கே பேப்பரில் பேலட் கொடுத்துருந்தா நம்பர் தெரிஞ்சிருக்கும். இது ரெண்டையுமே அவர் பைபாஸ் பண்ணியிருக்காருங்கிறத எப்படி பார்க்கறது? நம்பர் எவ்வளோதாங்கிறத ஃப்ளோருக்குள்ளே ப்ரூவ் பண்ணுற தேவையே இல்லைன்னு பாஜக அல்லது என்டிஏ நினைக்குதா?
இல்லைங்க, இப்போ நம்பர் வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சில பேர் லீவ் போட்டிருப்பாங்க, இல்லை அந்த நேரத்தில் வந்துட்டு எங்கன்னா வெளியில் இருந்திருப்பாங்க, இல்லை வந்து ஏதோ ஒரு சில பிரச்சனை வரும். அதை அந்த சர்ச்சையெல்லாம் எதுவுமே வேண்டான்னு பாஜக நினைக்கிது. பாஜகவை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா இந்த சர்ச்சைகள் எல்லாம் உள்ளுக்குள்ளே பொங்கிட்டு இருக்க தவிர்த்து இன்னும் எதுவும் வெளிப்படையாக வரல. அது வர்றதை அவங்க விரும்பலை. இன்னொன்று, திருப்பி பிரதமராக மோடி அவர்கள் வந்துட்டார், அமித்ஷா வந்து உட்காந்துட்டாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க அதை திருப்பி மறுபடியும் கட்டுக்கோப்பாக எடுத்துகிட்டு போகிறதுக்கு உண்டான வேலைகள் தான் பார்ப்பாங்க. இது நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அரசியலில் தேர்தலோட வெற்றிகள் தான் இதெல்லாம் மாற்றும். மற்றபடி பிஜேபி வந்து ஒழுங்காக நடப்பாங்க, சபாநாயகர் நடுநிலையாக நடத்துவார், துணை சபாநாயகருக்கு ஒரு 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 தேவைப்பட்ட எதிர்கட்சி கூட ஒரு முக்கியத்துவம் கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கறதுனா அது வந்து தேவையற்ற எதிர்பார்ப்புகள். அது நடக்க போகிறதும் இல்லை, அதுக்கு சாத்தியக்கூறுகள் பாரதிய ஜனதா கட்சி கொடுக்கவே கொடுக்காது.
இப்போ ராகுல் காந்தி முதல் 15 நாளில் 10 பிரச்சனைகள் அப்படின்னு நிறைய லிஸ்ட் பண்ணார். அதில் வெப்பலைகள் உட்பட பலதும் இருந்தது அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ இதெல்லாம் உள்ள ஃப்ளோருக்குள்ளே எழுப்புறதுக்கான ஸ்பேஸ் இருக்கா? அப்படி அவங்க எழுப்ப நேற்றைக்கு எமர்ஜென்சி அந்த இதுக்கு பிறகு இவங்க அமளி பண்ணி அவை ஒத்தி வைக்கப்படுது அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ அந்த ஒரு கவுண்ட் அப்படிங்கிறது பழைய மாதிரி ஒரு எட்ஜில் எல்லாத்தையும் தூக்கி போட்டு போகிற லெவலுக்கு இருக்காதுன்னு நம்ம பார்க்கலாமா?
இல்லை, கண்டிப்பாக இருக்காது பழைய மாதிரி. அதாவது ஒரு 100 எம்பிகளோட எண்ணிக்கை என்பது ஓம் பிர்லாக்கு இனிமேல்ட்டு வந்து அவை நடத்துறதுன்றது அவருக்கு ஒரு சில பல சிக்கல்கள் கொடுக்கும், ஒரு கஷ்டத்தை கொடுக்கும், நெருக்கடியை கொடுக்கும். இப்போ உதாரணத்துக்கு வந்து இப்போ எதனா எஜுகேஷன் மினிஸ்டர் ஏன் நீட்டு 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 நீட்டுன்னு கத்துறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், டென்ஷனாகி என்னடா பண்ணுறதுன்ற மாதிரி ஆகிடுவாங்க. அதை பண்ணலாம். அதே மாதிரி வந்து இப்போ உங்களுக்கு வேறு ஏதோ ஒரு பிரச்சனையை பற்றி பேசுகிறாங்க, வேலைவாய்ப்பை பற்றி பேசுகிறாங்க, அதில் இராணுவத்தில் பற்றி நாங்கள் அதை பண்ணுறோம் இதை பண்ணுறோன்னா அப்போ ஏஞ்சி வந்து அக்னிவீர் அக்னிவீர்னு கத்துனாவே போதும். அப்போ அது வந்து அவங்கள வந்து திக்கு முக்காட வைக்கும் பாரதிய ஜனதா கட்சியை பாராளுமன்றத்தில். பட் பாராளுமன்ற அரசியல் ஒண்டி பத்தாது. காரணம் என்ன, இன்றைக்கி பாராளுமன்றத்தை ஃபுல் டைம் வந்து கவர் பண்ணி வெளியிடுறது கிடையாதுங்க, ஊடக செய்தி வர்றது கிடையாது. நீங்கள் அங்கே என்னதான் போய் கரடியாக கத்தி என்னதான் பிரச்சனை பண்ணி கேள்விகள் எழுப்பினாலும் பாதி தான் அதில் வெளிவரும், மீதி பாதி வந்து மறைக்கடிக்கப்படுகிறது. அப்போ இவங்களுக்கு வந்து என்னன்னா வெளிப்படையாக மக்கள் மன்றத்தில் பத்திரிகையாளரை சந்திக்கிறது, போராட்டங்கள் பண்ணுறது, மக்களை போய் சந்திக்கிறது, மாநில தேர்தலில் ஜெயிக்கிறது, அந்த அரசியலுக்கு இவங்க நவரணும். இவங்க இன்னமும் வந்து நாங்கள் பாராளுமன்றத்தை எங்கள் குரல் எதிரொலிக்கும் எதிரொலிக்குன்றாங்க. சரி, பாராளுமன்றத்தில் எதிரொலிச்சு என்ன பண்ண போகுது?
வருஷத்தில் 100 நாள் கூட பார்லிமெண்ட் நடக்கிறது இல்லை.
பாராளுமன்றம் நடக்கிறது இல்லை. அது வந்து வந்து ஒரு ஈஸி பாலிடிக்ஸ். இப்போ மணிப்பூர் பிரச்சனையை பாராளுமன்றத்தில் பேசுறீங்க, ரைட்டு, ஒரு நாள் செய்தி, அதை விட்டுட்டு இப்போ 100 எத்தனை அது இப்போ காங்கிரஸில் 100 ஆயிடுச்சு, சுயேட்சையெல்லாம் சேர்த்து காங்கிரஸில் ஒரு 100, இந்திய கூட்டணி அது இதுன்னு ஒரு 110, ஒரு 150 200 எம்பியை மொத்தமாக பாராளுமன்றத்துக்கு அன்றைக்கி நடக்கும்போது பாராளுமன்றத்துக்கு போகாமல், ஒரு உதாரணம் சொல்கிறேன், எல்லாம் புறப்பட்டு மணிப்பூர் போய் மணிப்பூர் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, ஏதோ நாங்கள் மக்களால் தேர்ந்தெடுத்த பிரதிநிதிகள், அந்த பாஜகவில் ஜெயிச்சு அவங்க அரசாங்கம் உங்களை வந்து பார்க்கல, உங்களுக்கு உதவி செய்யலனாலும் பரவாயில்ல, நாங்கள் 150 பேர் வந்திருக்கிறோம், 150 பேர் சும்மா வெறுங்கையோட வரல, 150 ட்ரக்கோட வந்திருக்கிறோம், இதில் அரிசி இருக்குது, பருப்பு இருக்குது, மாணவர்கள் படிக்கிறதுக்கு இருக்குது, போர்வை இருக்குது, துணிமணி இருக்குது, நல்ல துணிமணி இருக்குது, பரிசெல்லாம் மறந்துட்டு புது வாழ்க்கை ஆரம்பிங்க, மீட்டின மக்களுக்கும் நாங்கள் கொடுக்குறோம், கூக்கின மக்களுக்கும் கொடுக்குறோம், ரெண்டு மக்களுக்கும் கொடுத்துட்டு ஒரு அன்பை அங்கே நிலைநாட்டினாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து ஒரு ஆரோக்கியமான அரசியலாக இருக்கும். அதை விட்டு திருப்பி திருப்பி ஏன் பிரதமர் மணிப்பூர் போகல, ஏன் பிரதமர் அவர் தான் போகலையே, நீங்கள் போய் காட்டினால ரெண்டு இடத்துல ஜெயிக்க வச்சிருக்கிறாங்கல்ல, வெற்றி பெற்று இருக்கிறீங்களே, வெற்றி பெற்று இருக்கிற மக்களுக்கு வந்து அவங்க வலி வேதனை இல்லையோ வந்து தேர்தலில் ஓட்டு போட்டு உங்களை ஜெயிக்க வச்சிருக்கிறாங்க. அப்போ நீங்கள் வந்து அதை ஒரு நீங்கள் அங்கே போய் அதை பண்ணும்போது என்ன ஆகிடும்னா, செய்தி நிறுவனத்திலிருந்து மக்கள் பார்வையெல்லாம் திருப்பிடும் மணிப்பூர் மீது. ஆஹா, நல்ல ஒரு எடுத்துக்காட்டு, ஆட்சி இருந்தால் என்ன இல்லாட்டி என்ன, மக்கள் சேவையில் இந்திய கூட்டணி தலைவர்கள் இருக்கிறாங்கப்பா அப்படின்ற அந்த பேசுபொருள் வந்துட்டோன்னே அது ஒரு ஒரு நாடு முழுவதும் ஒரு ஒரு நல்ல செய்தி வரும். அந்த மாதிரி out of the box, out of the thinking பண்ணணும். திருப்பி திருப்பி பாராளுமன்றத்தில் போயிட்டு செங்கோலையை எடுத்துகிட்டு வந்தேன், செங்கோலை எடு, செங்கோலை வை, இதெல்லாம் சில்லறத்தனமான அரசியல். இப்போது செங்கோலை இப்படி முன்னாடி பிடிச்சிட்டு போகிறதுனால வந்து உங்களுக்கு வங்கியில் ஒரு 10 ரூபா கிரெடிட் ஆக போகிறதோ மக்களுக்கு, இல்லை ஒரு வேளை சோறு எக்ஸ்ட்ராவாக பொங்க போகிறதோ கிடையாதுங்க. இதெல்லாம் வந்து நாம்கே வாஸ்து அரசியல். இந்த பழைய எமர்ஜென்சியை பேசுறது, திருப்பி காங்கிரஸ் கட்சி அதை பண்ணுச்சு இதை அதெல்லாம் பண்ணதுனால தான் தோக்கடிச்சு காங்கிரஸ் கட்சியை முலாம் போட்டு பூசி இன்னைக்கு படுக்க படுக்கையாக வச்சுருக்கிறாங்க. திருப்பி திருப்பி உங்களோட வாக்கு விகிதாச்சாரம் குறைஞ்சிக்கிட்டே வருது பிஜேபி. இது அடுத்த எலெக்ஷன்லாம் வந்துட்டு 5 வருஷம் இதே அரசியல் தான் இவங்க பண்ண போகிறாங்க. திருப்பி ஓம் பிர்லாவும் ஐயா மோடி அவர்கள்னா பிஜேபியோட அந்த வாக்கு விகிதாச்சாரம் இருக்குது பாருங்க, சறுக்கல் இன்னும் வேகமாக இருக்கும் வர வர தேர்தல்.
அடுத்தது 5 மாநில தேர்தல் அப்படின்னா பிஜேபியினுடைய சமீபத்திய ட்ராக் ரெக்கார்டு கிடையாது. இந்த 8 வருஷம் எடுத்துக்கிட்டா கூட சிஎம் ஃபேஸை காட்டாமல் மோடியை காட்டி தான் போகிறதுங்கிறது அவங்களுடைய ஸ்டேட் எலெக்ஷன்ஸ்க்கும் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இப்போ தான் மகாராஷ்டிராவும் ஹரியானாவும் கடந்த முறை இருந்ததை மோடி முகத்தை காட்டி இழந்திருக்கிறாங்க. திரும்ப மோடி ஃபேஸையே காட்டி சிஎம் ஃபேஸ் இல்லாமல் போவது என்பது அவங்களுக்கு ஒரு பேக் ஃபயர் ஆக வாய்ப்பு இல்லையா?
பேக் ஃபயர் ஆகுமா ஆகாதுன்றதுலாம் நம்ம இப்பயே சொல்லிடலாம், கண்டிப்பாக ஆகிடும் இந்த 2 மாநிலத்தை பொறுத்தவரைக்கும். காரணம் என்னென்னா, உத்தவ் தாக்கரேவோட ரைஸ் ஆரம்பமாயிடுச்சு. உத்தவ் தாக்கரே அங்கே மக்களோட முகமாக மாறிக்கிட்டு இருக்காரு. அவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர் அங்கே. ஸோ ரொம்ப கிளியராக இருக்குது. சரத்பவார் போன்றவர்களாகட்டும் இல்லை அஜித் பவார் போன்றவர்களாகட்டும், அஜித் பவார் பழைய மாதிரி தீர்க்கமாக எதிர்ப்பாருன்னு நான் நம்பலை. அஜித் பவார் இனிமேல் மௌனியாக போயிடுவார். அப்போது சரத்பவார் கட்சி என்சிபியை பொறுத்தவரை முழு ஆதரவு முழு நிலைப்பாடு உத்தவ் தாக்கரே தலைமையில் இருக்கிற சேனாக்கு போய்விடும். ஒன்று முடிஞ்சிச்சு. காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரை அவங்களுக்கு முதலமைச்சர் வேட்பாளர் அவராக்கணும் இவராக்கணும் அந்த ஆசை கிடையாது. இது வந்து மகாராஷ்டிரா தேர்தல், முதலமைச்சராக மகாராஷ்டிரத்துலேருந்து ஒரு சிஎம் நமக்கு வேணும் அப்படின்ற அந்த நிலைப்பாட்டில் காங்கிரஸ் இருக்குது. அப்போ அலையன்ஸை பொறுத்தவரையிலும் டைட்டாக இருக்குது, எந்த சேஞ்சஸும் இல்லை, அதே ஃபார்மேஷன். பட் பிஜேபியை பொறுத்தவரை யார் முதலமைச்சர் வேட்பாளர்? திருப்பி ஷிண்டேவை சொல்லுவீங்களா, இல்லை ஃபட்னாவிஸை சொல்லுவீங்களா, இல்லை வேறு எதனா ஆப்ஷன் வச்சுருக்கீங்களா? அதுக்கப்புறமா உங்கள் கட்சியில் இருக்கிற அந்த ஒரு நாக்பூர் ஆர்எஸ்எஸ் இது எப்படி பார்க்க போகுது? ஏன்னா ஆர்எஸ்எஸ்க்கும் பிஜேபிக்குமே இன்னும் ஒரு சில பிரச்சனைகள்லாம் இருக்குது. அப்போ இந்த பிரச்சனைகள் இவ்வளோ பிரச்சனை இருக்குது. இன்னொன்று டபுள் ஆன்டி இன்கம்பன்சி, மத்தியிலையும் பாஜக தான் இருக்குது, மாநிலத்திலையும் பாஜக தான் இருக்குன்னும் போது டபுள் ஆன்டி இன்கம்பன்சி இன்னும் ட்ரேட் ஆகிட்டு இருக்கும். அப்போ எம்பி ஆல் டைம் பாப்புலராக மோடி அவர்கள் இருக்கும் பொழுதே மோடின்ற அந்த வேட்பாளர் அந்த தன்மை அந்த பிம்பத்தை வந்து உடச்சி மக்கள் வந்து தூக்கி எறிஞ்சிருக்கிறாங்க. அப்படின்னும் போது இந்த 3 மாதம் 4 மாதத்துல பெரிய டிராஸ்டிக் சேஞ்ச் இருக்காது. என்ன நடக்கும்னா, மாறாக ஏக்நாத் ஷிண்டே அவர்களோட அமைச்சரவையில் இருக்கவங்க சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்து ஆட்சி இருக்குமோ இருக்காதோ இருக்குமோ இருக்காதோன்னு சொல்லிட்டு அவங்க வாங்குற அந்த 10% 20% எல்லாம் இன்னும் வேகமாக வாங்குவாங்க. கான்ட்ராக்டர்ஸை இன்னும் நெருக்குவாங்க, இன்னும் வேலைகள் பண்ணுவாங்க. அப்போ அந்த அவசர கோலத்தில் என்னென்னா தவறுகள் நிறைய நடக்கும். அந்த மாதிரி தவறுகள் நடக்கும்போது அரசாங்கத்துக்கு எதிராக அது போகும். இதெல்லாம் வந்து ஒரு லாஜிக்கலாக நடக்கக்கூடிய விஷயங்களை நான் பேசுகிறப்ப மகாராஷ்டிரா கதை அது. இப்போ அடுத்து ஹரியானா வருவோம். ஹரியானாவை பொறுத்தவரையிலும் காங்கிரஸும் ஆம் ஆத்மியும் வந்து கூட்டணி வைத்தார்கள். அதனால் ஹரியானாவில் ஒரு சில வாக்கு விகிதாச்சாரம் நன்றாக கிடைத்து சரிசமமாக பிரிச்சுக்கிட்டாங்க. ஒரு காலத்தில் வந்து ஹரியானானாலுமே பிஜேபி ஃபுல்லாக ஸ்வீப்பு, 10க்கு 10 10க்கு 10 அந்த மாதிரி இருந்த நிலை போய் பாதிக்கு பாதின்ற மாதிரி வந்திருக்கு. சட்டமன்றத்தில் அங்கே பிஜேபிக்கு மெஜாரிட்டி போயிருச்சு அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி ஒரு சர்ச்சை இருக்குது. அங்கே தேர்வு உடனே நடத்தணும், தேர்தல் நடத்தணும் அப்படின்னா அதுவும் நடத்தலை, கூட்டணியும் வெளியில் போயிருக்காங்க.
ஜேஜேபி வெளியே போயிட்டாங்க, கூட்டணி 10 சீட் வெளியே வந்துச்சு.
இப்போ இது சட்டமன்ற தேர்தல்னு வரும்போது மோடி அவர்களோட ஃபேக்டர் அங்கே வேலை செய்யாது.
அப்படி வேலை செஞ்சாலும் தோல்வி தான் கிடைச்சிது.
ஏன்னா எம்பி ஒருத்தரை கொண்டு போய் சீஃப் மினிஸ்டர் ஆக்கி விட்டுருக்காங்க இடைத்தேர்தலில்.
ஆக்கி விட்டுருக்கிறாங்க இடைத்தேர்தல்.
அங்கே தீபிந்தர் ஹூடா ஒரு ஸ்ட்ராங் எக்ஸிஎம்மாக இருக்கார்.
ஸ்ட்ராங் எக்ஸிஎம்மாக இருக்கிறார். இப்போ இவ்வளோ பிரச்சனைகள் வரும்போது ஹரியானாவுமே வந்து பிஜேபிக்கு ஒரு சாதகமான ஒரு மாநிலமாக மாறத்துக்கு சாத்தியக்கூறுகள் ரொம்ப குறைவு. அப்போ இந்த ரெண்டு இடத்துலையுமே இந்திய கூட்டணிக்கோ காங்கிரஸ் கட்சிக்கோ நல்லாயிருக்கும். இன்னொன்று ஆம் ஆத்மி கட்சி நடுவில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நாங்கள் டெல்லியில் வந்து கூட்டணி கிடையாது அப்படின்னு காங்கிரஸ் விட்டு கொஞ்சம் வெளியில் போனாங்க. இப்போ வெளில போனவங்க என்ன நினைப்பாங்கன்னா, திருப்பி மறுபடியும் சிபிஐ வழக்கு, திருப்பி மறுபடியும் கெஜ்ரிவால் உள்ளே தான் இருக்கார், அதனால் அந்த இந்திய கூட்டணி உள்ளே இருந்தால் நம்ம கட்சிக்கு ஒரு பாதுகாப்பு, நம்ம தலைவருக்கு ஒரு குரல் கிடைக்கும் அப்படின்னு கூட நினைக்கும் போது அந்த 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 பாண்டிங் வந்து இன்னும் ஜாஸ்தியாகும் அலையன்ஸ்.
இன்னைக்கு குடியரசுத் தலைவர் உரையிலும் கூட எமர்ஜென்சி குறித்த விஷயங்கள், ஏன்னா அரசினுடைய கொள்கை அது சார்ந்த விஷயங்களை பேசுறது நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இந்த நேரத்தில் எமர்ஜென்சி குறித்து அவர்கள் பேசுவது என்பதும், குடியரசுத் தலைவர் ஒரு மெஜாரிட்டி கவர்மெண்ட்டாக மீண்டும் ஒரு ஸ்டேபிள் கவர்மெண்ட்டை கிட்டத்தட்ட 60 ஆண்டுகளுக்கு பிறகு 3 டேர்ம் வந்திருக்கு அப்படிங்கிறது மக்கள் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை அப்படின்னு பேசியிருக்கிறாங்க. எதிர்கட்சிகள் அந்த எமர்ஜென்சிங்கிற வார்த்தைக்கு மறுபடியும் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க சார் இந்த என்டையராக எப்படி நடக்க போகுது அவை அப்படின்னு இந்த முதல் நாள் இரண்டாம் நாள் உங்களுக்கு என்ன, உங்களால் அதை என்ன இன்டர்பிரேட் பண்ண முடியுது சார்?
அரசியல் ரீதியாக பார்த்தீங்கன்னா ஐயா திரு ஓம் பிர்லா அவர்கள் உட்காந்துருக்கிறாரு. இந்த வாய்ஸ் ஓட்டில் ஜெயிச்சிருக்காங்க. அதை முதல்ல பார்க்கும்போது ஒரு பத்திரிகைக்காரராக இது வாய்ஸ் ஓட்டாக இல்லாமல் இதுவுமே வந்து ஒரு மறைமுகமாக ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிற ஒரு முறை இருந்தால் எவ்வளோ தமாஷாக இருந்திருக்கும், எவ்வளோ ஜாலியாக இருந்திருக்குன்ற மாதிரி ஒரு பத்திரிகைக்காரனாக யோசிச்சு பார்த்தேன். அப்போ இந்த கிராஸ் ஓட்டிங்கு அது இது பிஜேபியில் இருக்க பிரச்சனை, இல்லை காங்கிரஸில் இருக்க செல்லாத ஓட்டு, இல்லை காங்கிரஸில் இருக்கவங்களே வந்து மாற்றி பிஜேபிக்கு ஓட்டு போட்டிருப்பாங்க, அந்த மாதிரி ஒரு சில அரசியல் ட்ராமாலாம் நடந்திருக்கும். ஸோ அந்த ட்ராமாலாம் வந்து அந்த மரபு இல்லை நமக்கு. வந்து வாய்ஸ் ஓட்டில் தான் ஸ்பீக்கரை எலெக்ட் பண்ணுறோம். அப்படி பார்க்கும்போது ஜனநாயகத்தின்படி அவர் வந்து ஸ்பீக்கராக ஆயிட்டார். அதனால் வாழ்த்துக்கள் ஐயாக்கு. பட் வாழ்த்துலாம் எதிர்கட்சி தலைவராக ராகுல் காந்தியும் போய் வாழ்த்து தெரிவிக்கிறாரு, பிரதமர் வாழ்த்து தெரிவிக்கிறாரு. ராகுல் காந்தி அந்த கையை கொடுத்துட்டு அந்த ஈரம் கூட காயலை, அதற்குள்ளே வந்து எமர்ஜென்சியை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டார் ஐயா ஓம் பிர்லா. அது எங்கே ஆரம்பிக்குதுன்னா, பிரதமர் வந்து ஒரு 2 நாட்களுக்கு முன்னாடி இதை பற்றி லைட்டாக பேச ஆரம்பித்தார். பிரதமர் அதை துணி ஆரம்பித்தோன்னு என்ன ஆகி போச்சுன்னா, எல்லா பிஜேபி எம்பிகளும் தலைவர்களும் அதை பற்றி பேச ஆரம்பித்து கடைசியில் வந்து அது ஸ்பீக்கர் வரலும் வந்துருச்சு. அப்போது ஸ்பீக்கர் வந்து சொல்கிறாரு, இன்றைக்கி வந்து ஜனநாயக படுகொலை நடந்தது, எமர்ஜென்சி பீரியடில் அதெல்லாம் நடந்ததுன்றாரு. அப்போது இவ்வளோ பேசுகிற நீங்கள் எமர்ஜென்சியை பற்றி பேசுகிறீங்க, இந்திரா காந்தி இருந்தாங்க இதெல்லாம் பண்ணாங்கன்னு. இப்போ மணிப்பூரை பற்றி பார்த்தீங்கன்னா எதுவும் ஸ்பீக்கர் பேசலை. அப்போது இல்லாத ஒரு சப்ஜெக்டை, அதாவது பழைய வரலாறை வந்து பேசுகிறீங்க. யாரும் இங்கே எமர்ஜென்சியை நியாயப்படுத்தலை. எமர்ஜென்சி வந்து இந்திய வரலாறுல அது கருப்பு தினம் தான். ஆமாம், கருப்பு தினம் தான். இந்திரா காந்தி அவர்கள் பண்ணது வந்து அரசியல் நோக்காளர்களுக்கோ இல்லை அன்னைக்கு இருந்த கண்ணியமிகு தலைவர்கள் மீதுலாம் ஒரு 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 ஒடுக்குமுறையை தான் பண்ணாங்க. ஆனால் இப்போ அதை ஏன் அவர் பேசுகிறாருன்னா, அந்த அரசியல் காழ்ப்புணர்ச்சி இன்னும் பாஜகவுக்கு இன்னும் விலகி போகல. அப்போ காங்கிரஸ் கட்சி எவ்வளவு நம்ம மலிவாக பேச முடியுமோ, எவ்வளோ மட்டமாக பேச முடியுமோ அதை நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கணும். காங்கிரஸ் கட்சியை வந்து இன்னும் 10 வருஷம் 20 வருஷம் ஆனால் கூட காங்கிரஸ் இது பண்ணுச்சு, காங்கிரஸ் அதை பண்ணுச்சு, இந்திரா காந்தி இதை பண்ணாங்க அப்படின்றது அதை பதிவு பண்ணுன்றதுல பிஜேபி தெளிவாக இருக்குது. இந்த தெளிவை வந்து புரிஞ்சிக்க வந்து காங்கிரஸ் கட்சி தவறுதோ அப்படின்ற மாதிரி நான் பார்க்குறேன்.
ஏன்னா ஐயா ராகுல் காந்தியை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு வெள்ளை மனசு, நல்லது கெட்டது அவருவா தெரியல. ஒரு வெள்ளாந்தியாக போயிட்டு கையை கொடுத்து வாழ்த்துக்கள் சொல்லிட்டு பேசுகிறாரு. ஒரு எதிர்கட்சியாக வந்து நாங்கள் வந்து உறுதுணை நிற்போம், சபாநாயகர் வந்து அமைதியாக அந்த பேரவை நடத்துறதுக்கு நாங்கள் வந்து இது பண்ணுவோம், எங்களுக்கு வந்து இந்த கான்ஸ்டியூஷன் அரசியல் சாசனத்தை காப்பாற்றணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறார். பேசி முடித்து எல்லாம் நடக்கிறதுக்கு அந்த வேலையிலேயே அவங்களோட எண்ணோட்டம் என்ன இருக்குன்னா, இந்திரா காந்தியை பற்றி பேசி, அதாவது இந்திரா காந்தி என்பவர் திரு ராகுல் காந்திக்கு பாட்டி, அவங்க பாட்டியை பற்றி ஒரு மாதிரி பேசி பிரச்சனைலாம் பண்ணுறாங்க. அதை வந்து ராகுல் காந்தி கொஞ்சம் கணிக்க தவறிட்டார். என்ன பண்ணிருக்கணும், ஒரு மிரட்டலோ இல்லை ஒரு உருட்டலோ அங்கேயே விட்டுருக்கணும் வெளியில் வந்துட்டு பத்திரிகையாளர்களை. அதாவது இப்போ எமர்ஜென்சியை பற்றி பேச வேண்டிய அவசியம் என்ன? ஒருவேளை சரி ஓகே அவங்க சர்வாதிகாரம் பண்ணாங்க, அப்போ இன்றைக்கும் சர்வாதிகாரம் நடக்குதா? இன்றைக்கி மோடி அவர்களும் சர்வாதிகாரியா? இது மாதிரி அவைக்கு வந்து எது தேவை, மக்கள் நலன், மக்கள் விஷயம் பேசுகிற மாதிரி இருந்தால் அவை வந்து பிரச்சனைலாம் போகும். மக்களுக்கு எதிராக இனிமேல் எதனா ஒரு சின்ன திட்டம் இல்லை ஒரு சின்ன ஒரு சட்டம் வந்ததுன்னா கூட அவை நடக்காது. மக்களோட குரலாக நாங்கள் இருப்போம், இந்த அவை எப்படி நடக்குதுன்னு பார்த்துக்கலாம், அவங்க ஆட்சியோட நாட்கள் என்ன படுன்ற மாதிரி ஒரு தோரணையாக அடித்து இறங்கி இருக்கணும் நேற்றுலேருந்தே. அதை செய்யலை. வழக்கமாக அவர் வந்து ஒரு நன்னடத்தைக்கு சொந்தக்காரர், அப்படியே இலகுவாக போயிட்டார். அது ஒரு பார்வை ராகுல் காந்தியை பொறுத்தவரை. பிரதமர் அவர்களை பொறுத்தவரையிலும் திருப்பி அந்த புகழுக்கு வந்துட்டார். நம்ம கூட சொன்னோம் பழைய மாதிரிலாம் இருக்க முடியாது அப்படின்னா, இப்போ அவருக்கு வேணுன்றதெல்லாம் பண்ணிட்டார். சபாநாயகர் அவங்களுக்கு வேணுன்ற ஆளை போட்டாச்சு. அமைச்சர்களும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எதுவும் பெரிய மாற்றம் கிடையாது. அவருக்கு வேண்டப்பட்ட அதிகாரிகளே போட்டார். ஏன்னா ட்ரெஸ்ஸு தான் கொஞ்சம் மாற்றி மாற்றி போடுறது வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்குன்ற மாதிரி நம்ம ஃபோட்டோஸில் பார்க்கும்போது தெரியுது. இதை தாண்டி இப்போது இந்த அமைதியான சூழ்நிலை மாதிரி இப்போ உருவாகிட்டு இருக்கு பிஜேபிக்கு. கண்டிப்பாக வந்து உள்ளே வந்து இது வந்து ஒரு கொதிநிலையை உருவாக்கியிருக்கும். அதாவது கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு. ஏன்னா சபாநாயகர் போஸ்ட் கேட்டாங்க, கொடுக்கல, உள்ளே பேசப்பட்டது. இப்போ துணை சபாநாயகர் கதை என்னன்றது நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். அதனால் வந்து இந்த அவையானது வந்து பார்த்திங்கன்னா திருப்பியும் வந்து ஒரு மக்களோட பிரச்சனையை பேசாமல் முடிந்த ஒரு பிரச்சனையை பேசுகின்ற ஒரு ஆரம்பமாக தான் நான் பார்க்குறேன். ஏன் இதை அப்படி சொல்கிறேன்னா, வரப்போகிறது மழை காலங்க. இப்போது மத்திய அரசு வந்து இந்த புவிநில வெப்ப மாற்றம் இருக்குது, அங்கங்கே வந்து விவசாய பொருள்கள் உற்பத்தி பிரச்சனை இருக்குது, அதுக்கப்புறமா வந்து நீட்டு பிரச்சனையால் மாணவர்கள் பாதிக்கப்பட்டு இன்றைக்கி உச்சநீதிமன்றத்துக்கே போயிருக்காங்க. 705 வாங்கியிருக்கேன், 650 வாங்கியிருக்கேன், 720க்கு நான் என்ன தப்பு பண்ணேன், நான் எதுக்கு மறுதேர்வு எழுதணும்னு சொல்லிட்டு மாணவர்கள் போயிருக்காங்க. இன்னும் ஒரு சில பேருக்கு மறுதேர்வுக்கு கூப்பிட்டா வரவே இல்லை. நிறைய மார்க் எடுத்தவங்க வந்து எழுப்ப பயப்படுறாங்க. அப்போ என்னன்னா அப்போ ஏதோ தப்பு நடந்திருக்கு. அப்போ மாணவர்களோட நிலைமை இது. ஏஐசிடிஎஸை பொறுத்தவரையிலும் All India Council for Technical Education engineering counselling எப்போ டேட்டு என்ன ஏதுன்னு அந்த ஷெடியூலே லிஸ்ட்டு பண்ணலை. இப்போ தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் காலேஜ் அதிகமாக இருக்கிறது. இப்போ இந்த மாதிரி எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் அங்கங்கே பிரச்சனைகள்லாம் இருக்குது, இதை பேசலை.
அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ரொம்ப
அவங்களுடைய ராமர் கோவிலே உள்ள கூரை ஒழுகுது, அந்த லீக்கேஜ்
ஆமாம், ராமர் கோயிலில் கூறவில் அது பில்டிங் சரியாக முடிக்கலன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அப்போது உங்களுக்கு வந்து அப்புறம் இப்போ ஆட்சிக்கு வந்துட்டீங்க, வேணுன்றதெல்லாம் பண்ணிட்டீங்க, கொஞ்சம் பெட்ரோல் விலையை எதனா குறைப்பாங்க, டீசல் விலையை குறைப்பாங்க, இல்லை ஜிஎஸ்டியில் வந்து எதனா வரி விலக்கு எதனா பண்ணுவாங்கன்னு பார்த்தா ஒன்றுமே இல்லை.
இல்லை, பெட்ரோலையும் நாங்கள் வேணால் ஜிஎஸ்டிக்குள்ளே எடுக்கிறதுக்கு வாங்கன்னு நிதியமைச்சர் கூப்பிடுறாங்க.
வாங்கன்னு கூப்பிட்றாங்க. ஏன்னா நம்ம கம்மியாக கட்டுறோம் இல்லைங்களா மக்கள், அதனால் அதுக்கு கூப்பிட்றாங்க வாங்க வாங்க அப்படின்னு. அப்போ மக்களுக்கு இந்த 2 நாள் 3 நாள் எதுவும் நடக்கலை. அதே பழைய பல்லவி, காங்கிரஸ் வந்து உங்களுக்கு கேடு பண்ணிவிட்டது, எமர்ஜென்சியில் அன்றைக்கி பாதிக்கப்பட்டவங்களும் செத்து போயிட்டு வாங்க, இன்றைக்கி யாரும் இல்லை. அப்போ அதையே திருப்பி திருப்பி பேசுகிறாங்கன்னா இவங்க கிட்ட வேறு எதுவும் இல்லை. மக்கள்கிட்ட புதுசாக கொடுக்கறதுக்கு ஒரு திட்டமோ இல்லை ஒரு அறிவுரையோ இல்லை ஒரு ஆய்வோ இல்லை ஒரு நல்ல கருத்துக்களோ இல்லை. அதனால் அவங்க திருப்பி எமர்ஜென்சிக்கு போயிட்டாங்க. அதே மாதிரி இந்த சைடு பொறுத்தவரையிலும் காங்கிரஸ் கட்சி வந்து என்னடா நம்ம தோத்துட்டோமே, இந்த ஆட்சி நம்ம கையில் இருந்தது, இன்னும் ஒரு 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 20 MP இருந்தால் ஆட்சி நம்மளுதாச்சு அப்படின்ற அந்த வருத்தம் இல்லாமல் 10 வருஷத்துக்கு பிறகு வந்து எதிர்கட்சி அந்த அந்தஸ்து வந்திருக்கு கட்சிக்கு அப்படின்னு சொல்லிட்டு இது போதும் அப்படின்ற அந்த மனநிலை அவங்க சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இது வந்து இதுதான் என்னோட புரிதல்.
இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருமா அவர்கள் பேசும்பொழுது மைக் ஆஃப் பண்ணப்பட்டிருக்கு. அது முதல் நாளே அவருடைய பழைய கண்டினியூட்டியை தான் காட்டுறாரா ஓம் பிர்லான்னு பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ அங்கே தான் ரைஸ் பண்ணுறாங்க. 140 எம்பி சஸ்பெண்ட் பண்ணவங்களுக்கு ஒரு 90 எம்பியை சேர்த்து பண்ண தெரியாதாங்கிற ஒரு டோனும் வருது இல்லை.
இல்லை, அது கரெக்டு தான். அதாவதுங்க, ஜனநாயகத்தை காப்பாற்றுறவங்க தான் அதை காப்பாற்றுவாங்க. ஜனநாயகத்தை வந்து குரல் வழியை நசுக்கணும் ஒடுக்கணும் அப்படின்றவங்க எல்லா சூழ்நிலையும் என்ன வேணால் பண்ணுவாங்க. அதனால் கூட ஒரு 100 சீட்டு ஜெயிச்சிட்டதுனால அவங்க வந்து அடங்கி போவாங்க, இல்லை வந்து உங்களோட கருத்துக்கள்லாம் ஏற்றுட்டு அவங்க அரசாங்கம் நடத்துவாங்கன்றது உங்களோட தவறான புரிதல். எதை யாருக்கிட்ட எதிர்பார்க்குறோன்றது இருக்குது. ஜனநாயகத்தை எங்கே தொலைச்சோமோ அங்கே தான் அதை தேடி எடுக்கணும். நீங்கள் எங்கே தொலைச்சிங்க ஜனநாயகத்தை? தேர்தலில் தோற்று தொலைச்சிங்க. அப்போ தேர்தலில் ஜெயிச்சிருந்தா தான் அதை மீட்ட முடியும். அதை மீட்க முடியாமல் அதுக்கப்புறமா வந்துட்டு நீங்கள் வந்து பிஜேபி ஜனநாயகமாக நடந்துக்கணும் அப்படின்றது உங்களோட புரிதல் தவறானது. பிஜேபி எப்படி நடந்துக்குமோ அப்படி தான் நடந்துக்கும். மோடி ஐயா எப்படி நடந்துக்குவாரோ அப்படி தான் நடந்துக்குவார். நம்ம என்ன நினைக்கிறோம், இல்லை இவங்க என்ன பேசினாங்க அப்படின்னா, நீ அந்த சைடு நிதிஷ் இருக்கிறார், இந்த சைடு சந்திரபாபு நாயுடு இருக்கார், அதனால் ஒரு சில பிரச்சனைகள் வரும், அதனால் இனிமேல் பழைய மாதிரி பண்ண முடியாதுன்றது அரசியல் புரிதல். அதற்கு வந்து இவங்க வந்து இனிமேல்ட்டு இந்த அவை இந்த மாதிரி விஷயங்களில் ஒரு ஒரு பெருசாக பண்ணுறதை விட இந்த அடுத்த 5 மாநில சட்டமன்ற தேர்தல் வருது, அதில் அவங்க ஆக்ரோஷமாக இறங்கி அடித்து அந்த தேர்தல் ஒவ்வொரு சீட்டாக ஜெயிச்சாதான் இதற்கெல்லாம் வந்து ஒரு இவங்க எதிர்பார்க்குற அந்த ஜனநாயகம் இவங்களுக்கு கிடைக்கும்.
நம்ம பார்க்கலாம். பல விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.
வணக்கம், நன்றி.